அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் உண்மையிலேயே என்றைக்கு தான் விழிப்புணர்வு அடைய போகிறாங்கன்னே தெரில. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். அது ரொம்ப உண்மையிலே அதிர்ச்சிகரமாக இருக்குது. அந்த காணொலி நீங்களும் பாருங்கள். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இஸ்லாமியர் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப மோசமான வார்த்தைகளால் பேசியிருக்காரு. அதாவது அந்த காணொலி நீங்களே பாருங்கள் முதல்ல.
உன் வீட்டுல நடக்கிற நிகழ்ச்சிக்கு ஏன்டா நீ உங்ககிட்ட பிரியாணி ஆர்டர் கொடுக்குற? நீயே செஞ்சு சாப்பிடுற நாய ஏன் இஸ்லாமிய தேடி வர, கறி கடையை தேடி வர? இவங்க இந்த நாட்டை விட்டு போயிட்டா எங்கடா கறி சாப்பிடுவ நீ? எந்த இடத்துல கறி வாங்குவ? உனக்கு.
இந்த காணொலியில் பார்த்தீங்களா? அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா அவர் கூறினதை கேட்டு உண்மையிலேயே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சவால் விடுதாரு. ஆனால் இங்குள்ள இந்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையே இல்லாமல் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் போய் பார்த்தீங்கன்னா கேவலம் கறி வாங்கணும் கறி சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தினர்கிட்ட போய் நின்றுக்கிறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா போதும் இங்குள்ள இந்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கறிக்கடையில் போய் பார்த்தீங்கன்னா லைனில் நின்று, அதுவும் குறிப்பாக நம்ம இந்துக்கள் கடையை எவ்வளோ வச்சுருந்தாலும் அவங்கக்கிட்ட வாங்காமல் மாற்று மதத்தினர்கிட்ட போய் வாங்கிட்டு அவங்கள பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உயர்த்தி விடுவதே இந்த இந்துக்களோட வேலை. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணின்னு சொன்னால் போதும் ரோட்டோரமாக இருக்கக்கூடிய கடைகள்லாம் அது பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி சமையல் பண்ணுறாங்க, யா எப்படி அவங்க தயார் பண்ணுறாங்கன்னு பார்க்காம ஏதோ பிரியாணி அப்படின்னு எழுதி போட்டாலே போதும் நம்ம இந்துக்கள்லாம் மானம் ரோஷம் எல்லாம் விட்டு போய் அதை போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதோட விளைவு தான் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே இந்த மாதிரி காட்ட சொல்கிறாங்க. உண்மையிலேயே தமிழ் அதாவது ஒரு காலத்தில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்துக்கள்லாம் இந்த மாதிரி தான் இருந்தாங்க, விழிப்புணர்வு அடையாமல். ஆனால் அந்த மத்தியில் பாஜக ஆட்சி வந்ததுக்கப்புறம் வட மாநிலங்கள்லாம் இன்றைக்கி இந்துக்கள்லாம் ஒற்றுமையாக இருந்து அவங்க பார்த்தீங்கன்னா கலாச்சாரங்களை பண்பாடுகளை பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு நேர் எதிராக தமிழ்நாடு தான் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா முட்டாள் நிறைந்த மாநிலமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்துக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லாமல் இருக்கிற முக்கிய காரணம் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்துக்களுடைய கலாச்சாரங்களையும் பண்பாடுகளையும் பார்த்தீங்கன்னா அவங்க வழிபாட்டு முறையும் கிண்டல் பண்ணிட்டு இங்கே நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. வெளிப்படையாகவே இந்து மதத்தை விமர்சனம் பண்ணுறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்லாம் நம்ம பேர் குறிப்பிடலை, அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிண்டல் பண்ணுறாங்க அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களாம். ஆனால் இங்குள்ள ம இந்துக்கள்லாம் சோற்றுல உப்பு போட்டு தான் திங்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. எந்த ஒரு விஷயத்துக்குமே பார்த்தீங்கன்னா எதிர்வினையே ஆற்றாமல் இருக்காங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து மதச்சார்பின்மை செக்குலரிசம்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் யார் கடைப்பிடிக்காங்கன்னா உண்மையிலேயே அவங்க வந்து இந்துக்கள் தான் கடைப்பிடிக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு மும்மத கடவுள் இருக்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்காங்க. அதாவது விநாயகர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீசஸ்ஸு, அல்லாஹ் படத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து போய் வில்லு விற்று விற்பனை பண்ணி பாருங்கள், அதை வந்து யார் வாங்குதா அந்த படத்தை அப்படின்ட்டு. உண்மையிலே அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இந்துக்கள் தான் வாங்குவான்னு ஒழிய ஒரு கிறிஸ்தவனோ ஒரு முஸ்லாமிய இஸ்லாமியரோ பார்த்தீங்கன்னா வாங்க மாட்டான். இவ்வளோத்துக்கும் வாய்க்கிலேயே பார்த்தீங்கன்னா மதச்சார்பின்மை செக்குலரிசம் பார்த்தீங்கன்னா பேசுவானோ. ஆனால் அந்த படத்தை வாங்கி அவங்க மாட்ட மாட்டாங்க. இதுவே ஒரு இந்துக்கள் தான் பார்த்தீங்கன்னா மாட்டுவாங்க. உண்மையிலே இன்றைக்கி அந்த படம் இருக்க கடை கூட கடை யாரெல்லாம் கடைனா அது உண்மையிலே ஒரு இந்து கடையாக தான் இருக்கும். ஒரு கிறிஸ்தவ கடையிலேயோ ஒரு இஸ்லாமிய கடையில இருக்கவே இருக்காது. ஆனால் வாய்க்கிலேயே பார்த்தீங்கன்னா மதச்சார்பின்மை செக்குலரிசம்னு பேசுவாங்க.
உண்மையிலே இங்கே உள்ள இந்துக்கள்லாம் ஆண்ட பரம்பரையும் சரி ஆளப்போகிற பரம்பரையும் சரி, அதாவது கொஞ்சமாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மத உணர்வோடு இருக்க பாருங்கள். இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை, நாங்கள் தான் ஆளப்போகிற பரம்பரைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு காலத்தில் நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரேபியனுக்கு அடிமையாகவோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக தான் நீங்கள் வருவீங்க இல்லையா. ஒரு காலமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்ட பரம்பரையாக பரம்பரையாகவே ஆக முடியாது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இந்துக்கள் மேலே, இந்துக்கள் கலாச்சாரத்து மேலே அதிக அளவில் போ தாக்குதல் நடந்துகிட்ருக்குது. அதை கொஞ்சம் கூட தட்டி கேட்காம இன்றைக்கி வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. அதுவும் குறிப்பாக நிறைய பேர் இந்து மதத்தை கிண்டல் பண்ணும்போதே கை கட்டி இந்துக்களே பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க. அது உண்மையிலே ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம். இதுவே வட இந்தியாவில் இப்படிலாம் பண்ண முடியுமா? அப்படிலாம் பண்ணவே முடியாது. அதாவது இந்துக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா முரண்பாடு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அது முரண்பாடு இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இந்து மதத்தில் மட்டுமே தான் முரண்பாடு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அது கிடையாது. இந்து மதத்தை விட அதிக அளவில் மூட நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா முரண்பாடுகளும் மற்ற மதத்தில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ண மாட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா த அவங்க பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு பேச மாட்டாங்க. ஆனால் இந்து மதம்னு வந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு பார்த்தீங்கன்னா மதச்சார்பின்மை பேசுவாங்க. உண்மையிலே இன்றைக்கி இந்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருமையாக சொல்லலாம்னா, இன்றைக்கி ஒரு இந்து அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஒரு பயம் பயப்படுதாங்க, ப கூச்சங்கள் இருந்தால் பயப்படுதாங்க இந்துன்னு சொல்கிறதுக்கே. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவர் நான் ஒரு கிறிஸ்தவன் சொல்கிறாரு, ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமியர்னு சொல்கிறாரு. இன்றைக்கி ஒரு இஸ்லாமியர் பார்த்தீங்கன்னா அஸ்லாம் அலைக்குங்கிறாரு, ஒருத்தன் பார்த்தீங்கன்னா கர்த்தர் சோ சோஸ்திரம்ங்காரு. ஆனால் ஒரு இந்து பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் போதும் உடனே பார்த்தீங்கன்னா இவன் வந்து சங்கி, மத வெறி பிடிச்சவன், பாஜகன்னு முத்திரை குத்துறாங்க. ஒரு இந்துவை பார்த்தீங்கன்னா இந்துன்னு சொல்ல முடியாத நிலமை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டிலே இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எங்கேனாலும் போய் பாருங்கள், பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் வந்து என்னன்னு கேட்டால் நான் வந்து அந்த ஜாதி இந்த ஜாதி தான் சொல்லுவாங்க, நான் ஒரு இந்துனே சொல்ல மாட்டோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்துக்களை பார்த்தீங்கன்னா மா ஒரு மட்டமான ஒரு இதாக பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது கொஞ்சம் கூட விழிப்புணர்வே அடைய விடாமல். இந்துக்கள்னால் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப பொறுமையானவங்க, மதச்சார்பின்மையை ப அவங்க தான் கடைபிடிக்கக்கூடியவங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு இந்துவாக இருந்தோம்னா அப்படின்னா நான் வந்து இவங்க கூடிய சொல்லக்கூடிய சனாதனம், அந்த மகாபாரதம், ராமாயணத்தெலாம் கிழிச்சு போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இந்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அதெல்லாம் நான் பின்பற்ற மாட்டேன்னு சொன்னால் கூட நான் வந்து இந்து தான், இந்து மதம் என்னை ஏற்றுக்கணும். ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா பைபிளை கிழிச்சு போட்டு நான் வந்து இதை பின்பற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவத்தில் இருக்க முடியுமா? அதே மாதிரி குரானை கிழிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து முஸ்லீமில் இருக்க முடியுமா? அந்த சுதந்திரமாக கிடையவே கிடையாது மற்ற மதத்தில். ஆனால் இந்துவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போனாலும் போகலாட்டியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்து தான். ஆனால் அதே மற்ற மதத்தில் நீங்கள் வழிபாடு தலத்துக்கு கண்டிப்பாக போகணும், இதை பின்பற்றணும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டிருக்குது, இதெல்லாம் சொல்லியிருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மூட நம்பிக்கையில் வைப்பாங்க. ஆனால் இப்பேற்பட்ட இந்து மதத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அழிவு நிலையில் கொண்டு போயிருக்கு. இங்குள்ள காரணம் பார்த்தீங்கன்னா இங்குள்ள இந்துக்கள் தான். இந்துக்கள் ஒற்றுமை இல்லாத காரணம் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரவன் போகிறவன் இந்து மதத்தை சீண்டிகிட்டு இருக்கான். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பகுத்தறிவுங்கிற பேரில் இந்து மதத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் சீண்டிட்டு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலையாவது இந்து மத உணர்வு கொஞ்சமாவது இருந்தால் சிந்திச்சு வாக்களிங்க. இல்லை மறுபடியும் நான் இப்படி தான் வாக்களிப்பேன்னா நீங்களாம் உண்மையிலே இந்து மதத்தில் இருக்கிறதே வேஸ்ட்டு.